முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நாமெல்லாம் இன்னும் ஓரிரண்டு நாட்களிலே சங்கையான மாதங்களில் ஒன்றான துல்ஹஜ் மாதத்தை அடைய இருக்கின்றோம். இந்த துல்ஹஜ் மாதத்துடைய முதல் 10 நாட்களும் பல சிறப்புகளை தாங்கி இருப்பதை நாம் காணலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனது அடியார்கள் மீது கொண்ட அருளின் காரணமாக, தனது அடியார்கள் மீது கொண்ட அன்பின் காரணமாக வாழ்க்கையிலே பல நன்மைகளை செய்து கொள்வதற்கான பல சந்தர்ப்பங்களையும் பல காலங்களையும் அடியார்களுக்கு வழங்கிக் கொண்டே இருப்பான். அந்த வகையிலே நாம் அடைய இருக்கின்ற இந்த துல்ஹஜ் மாதத்துடைய 10 நாட்களும் மிகவும் ஒரு பொன்னான காலமாக இருக்கின்றது. எனவே அந்த நாட்களுடைய பெருமதியை உணர்ந்து அந்த நன்மைகள் அடைந்து கொள்வதற்கு எனக்கும் உங்களுக்கும் வல்லவன் அல்லாஹ் அருள் பாலிப்பானாக என்ற பிரார்த்தனையோடு இந்த துல்ஹஜ் 10 நாளுடைய சிறப்புகளை பற்றி அல் குர்ஆன் கூறுகின்ற போது, வல் ஃபஜ்ர், அதிகாலை நேரத்தின் மீது சத்தியமாக, வலயாலின் அஷ்ர், 10 இரவுகளின் மீது சத்தியமாக என்று அல்லாஹ் சத்தியமிட்டு கூறுவதை காணலாம். இதற்கு தஃசீருடைய உலமாக்கள் இமாம் இப்னு கசீர் ரஹமத்துல்லாஹி அவர்கள் கூறுகின்ற போது, அந்த 10 நாள் என்பது இந்த துல்ஹஜ் மாதத்துடைய 10 நாள் என்பதாகவும், இன்னும் தஃசீருடைய உலமாக்கள் இப்னு அப்பாஸ், இப்னு ஜுபைர், முஜாஹித் ரலியல்லாஹு அன்ஹும் இது போன்றவர்கள் இவ்வாறான விளக்கங்களை கூறுவதை காணலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறுகின்ற போது, நபி அவர்கள் கூறுகின்றார்கள், அதாவது இந்த 10 நாட்களிலே செய்யக்கூடிய நல்லமல்களை போன்று மிகவும் நேசத்துக்குரிய அமலாக வேறு எந்த அமல்களும் நாட்களும் இருக்க மாட்டாது என்று நபி அவர்கள் கூறினார்கள். இந்த 10 நாட்களிலே செய்யக்கூடிய நல்ல செயல்கள் அல்லாஹுக்கு மிகவும் நேசத்துக்குரியது என்று கூறிய போது சஹாபாக்கள் கேட்டார்கள், வலல் ஜிஹாது ஃபீ சபீலில்லா, அல்லாஹுடைய பாதையிலே ஜிஹாத் செய்வதை விடவுமா என்று கேட்ட போது, ஆம், வலல் ஜிஹாது ஃபீ சபீலில்லா, அல்லாஹுடைய பாதையிலே போர் செய்வதை விடவும் சிறப்புக்குரியது. ஆனால் ஒரு மனிதர் தனது பொருளாதாரத்தையும் தன்னையும் எடுத்து சென்று அந்த யுத்தத்திலே போர் செய்து மீண்டு வராமல் ஷஹீதான அந்த மனிதரை தவிர என்று நபி அவர்கள் கூறினார்கள். எனவே அந்த அளவு சிறப்புக்குரிய ஒரு விடயமாக இந்த காலம் அமைந்திருக்கிறது. மேலும் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தியிலே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடத்திலே இந்த நாட்களிலே செய்யக்கூடிய அமல்கள் செயல்கள் மிகவும் பெருமதியானதாக இருக்கிறது. எனவே இந்த நாட்களிலே ஃபஅக்ஸிரு ஃபீஹின்ன மினத் தஹ்லீல், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர், அல்ஹம்துலில்லாஹ் போன்ற திக்ருகளை அதிகப்படுத்துங்கள் என்று நபி அவர்கள் கூறுகின்றார்கள். சயீத் இப்னு ஜுபைர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இந்த 10 நாட்கள் வந்துவிட்டால் அவர்கள் மூலமாக முடியுமான முழுமையான முயற்சிகளை செய்து நன்மைகளை செய்வதற்கு முயற்சிப்பார்கள். அதே போன்று புகாரியுடைய விளக்க உரை ஃபத்ஹுல் பாரி என்ற நூலுக்கு சொந்தக்காரரான இமாம் இப்னு ஹஜர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகின்ற போது, இந்த 10 நாட்கள் மிகவும் சிறப்புக்குரியதாக அமைவதற்கான காரணம், இந்த 10 நாட்களிலே வணக்கங்களுடைய தலையாய செயல்கள் ஒன்று சேருகின்றன. அங்கே தொழுகை, நோன்பு, தர்மம், ஹஜ் போன்ற பல விடயங்கள் ஒரே நேரத்திலே ஒன்று சேர்வதனால் தான் இந்த நாட்கள் மிகவும் சிறப்புக்குரியது என்று இமாம் இப்னு ஹஜர் ரஹமத்துல்லாஹி அவர்கள் கூறுகின்றார்கள். எனவே இந்த 10 நாட்களை இன்னும் 2-3 நாட்களிலே நாம் அடைய இருக்கிறோம். எனவே அந்த நாட்களிலே நாம் எவ்வாறான சாலிஹான வணக்கங்களை செய்து அல்லாஹுடைய மிகவும் விருப்பத்துக்குரிய அமலாக நமது செயலை ஆக்கிக் கொள்ளலாம் என்பதை பற்றி பார்ப்போம் என்றால், உதாரணமாக இந்த நாட்களிலே நாம் ஆசையோடு ஆர்வத்தோடு நாம் தொழுகைகளிலே ஈடுபட வேண்டும். அதாவது புதிய தொழுகை எதுவும் கிடையாது. நாம் தொழக்கூடிய தொழுகைகளை, நாம் பருந்தான தொழுகைகளை உரிய நேரத்திலே முறையாக நேர காலத்துடன் ஒழுக்கமாக நாம் தொழுவதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். அதே போன்று சுன்னத்தான வணக்கங்களை நாம் தொழ வேண்டும். சுன்னத்தான வணக்கங்கள் அல்லாஹை நெருங்குவதற்கு ஒரு காரணமாக இருக்கும். சௌபான் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தியிலே நபி அவர்கள் கூறுகின்றார்கள், அதாவது நீங்கள் அல்லாஹுக்கு அதிகமாக சிரம் சாயுங்கள், சுஜூது செய்யுங்கள். நீங்கள் அல்லாஹுக்காக ஒரு சஜதா செய்வது உங்களுடைய அந்தஸ்தை உயர்த்த செய்யும், உங்களது பாவங்களை மன்னிக்க செய்யும் என்று நபி அவர்கள் கூறியதை நான் கேள்விப்பட்டிருக்கிறேன் என்று சௌபான் ரலியல்லாஹு அவர்கள் கூறுகிறார்கள். இது ஒரு சஜதா செய்தால், அல்லாஹுக்காக ஒரு சுஜூத் செய்தால், இந்த 10 நாட்களில் மாத்திரம்தான் இந்த அந்தஸ்து உயர்வது, பாவங்கள் மன்னிக்கப்படுவது என்பதல்ல. எல்லா காலங்களிலும் அல்லாஹுக்கு சுஜூது செய்கின்ற போது இந்த நன்மை கிடைக்கும். ஆனால் இந்த காலத்திலே செய்யக்கூடிய நல்லமல்கள் ஏனைய காலத்திலே செய்யக்கூடிய நல்லமல்களை விட மிகவும் மேன்மையானது, அல்லாஹுக்கு நேசத்துக்குரியது என்பதைத்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவதாக, இந்த 10 நாட்களிலே நோன்பு நோற்பது. பொதுவாக நோன்பு என்பது நல்ல வணக்கம் என்ற ரீதியிலே நோன்பு நோற்பது ஒரு வரவேற்புக்குரிய விடயமாக இருக்கிறது.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துல்ஹஜ் மாதத்துடைய 9 நாட்கள், அதே போன்று முஹர்ரம் மாதம் ஆஷூரா தினம், ஒவ்வொரு மாதமும் 3 நாட்கள் நோன்பு நோக்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்ற செய்தியை நாம் நபி அவர்களுடைய மனைவிமார்கள் அறிவிக்கக்கூடிய செய்திகளிலே நாம் காணலாம். இதனை பற்றி இமாம் நவவி ரஹமத்துல்லாஹி அவர்கள் கூறுகின்ற போது, இந்த 10 நாட்களிலே நோன்பு நோற்பது வரவேற்புக்குரிய ஒரு விடயமாக இருக்கின்றது என்று அவர்கள் கூறுகின்றார்கள். எனவே தொழுகையிலே நாம் முறையாக நிறைவேற்றுவது, முடியுமானவர்கள் நோன்பு நோற்பது, மூன்றாவது அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ் போன்ற தக்பீர்களை அதிகமாக சொல்வது. துல்ஹஜ் மாதம் பிறந்து விட்டதென்றால் அதிகம் அதிகம் இந்த 10 நாட்களும் தக்பீர்களை நாம் சத்தமிட்டு சொல்ல வேண்டும். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் கடை தெருக்களிலே சென்று இந்த தக்பீர்களை சத்தமிட்டு கூறுவார்கள். கடை தெருவெல்லாம் அந்த தக்பீருடைய சத்தத்தின் காரணமாக அசந்துவிடும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய அந்த தோழர்கள் இந்த தக்பீரை கடை தெருக்களிலே கூறியிருக்கின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, எனவே இந்த அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், வலில்லாஹில் ஹம்த், தக்பீருடைய பல முறைகள் இருக்கின்றன. இந்த தக்பீர்களை நாம் கூறிக்கொள்ள வேண்டும். இது பொதுவாக எல்லா நேரங்களிலும் வேலை தலங்களிலும் பயணிக்கின்ற போதும் நண்பர்களை சந்திக்கும் எல்லா நிலைகளிலும் இந்த தக்பீர்களை கூறிக்கொள்ளலாம். ஆனால் சத்தமிட்டு கூறுவது ஒரு வரவேற்புக்குரிய விடயமாக இருக்கிறது. இந்த தக்பீர் கூறுவது இன்று மறந்த ஒரு மறக்கடிக்கப்பட்ட ஒரு விடயமாக இருக்கிறது. எனவே நாம் நினைவு வருகின்ற போது அவைகளை நடைமுறைப்படுத்துவதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்று இந்த தக்பீரை பொறுத்தவரையிலே பொதுவாக துல்ஹஜ் மாதம் பிறந்துவிட்டால் பொதுவாக சொல்லக்கூடிய தக்பீராக இருக்கின்றது. அதே போன்று இந்த நாட்களிலே நாம் செய்யக்கூடிய நல்லமல்கள் ஒன்றுதான், குறிப்பாக அரஃபாவுடைய நாளிலே நோன்பு நோற்பது. ஹஜ்ஜுக்கு செல்லாத ஹாஜிமார்கள் அல்லாத முஸ்லிம்கள் துல்ஹஜ் மாதம் 9வது நாள் அரஃபாவுடைய நோன்பு நோற்பது வலியுறுத்தப்பட்ட ஒரு விடயமாக இருக்கிறது. நபி அவர்களிடத்திலே அரஃபாவுடைய நோன்பை பற்றி வினவப்பட்ட போது அவர்கள் கூறினார்கள், அரஃபா தினத்திலே நோன்பு நோற்பது சென்ற வருடம் அதே போன்று வர இருக்கின்ற வருடம் 2 வருட பாவங்களுக்கு குற்ற பரிகாரமாக அமையும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். எனவே அரஃபாவுடைய தினத்திலே வலியுறுத்தப்பட்ட நோன்பு, இந்த சுண்ணாவான நோன்பு 2 வருடங்களுக்கு 2 வருட பாவங்களுக்கு குற்ற பரிகாரமாக அமையப் போகின்றது.
அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் இந்த துல்ஹஜ் 10 நாட்களிலே வரக்கூடிய ஒரு நாள் தான் பெருநாள் தினமாக இருக்கிறது. அந்த பெருநாள் தினம் என்பது மிகவும் முக்கியமான நாளாக இருக்கிறது, மகிமை மிக்க நாளாக இருக்கிறது. நாளிலே பலர் மறந்தவர்களாக, நன்மையை மறந்தவர்களாக இருந்து விடுவார்கள். ஆனால் சங்கையான நாள் அல்லாஹ்விடத்திலே ஹைருல் ஐயாமி இந்தல்லாஹி யௌமுன் நஹர், அல்லாஹ்விடத்திலே மிகவும் சிறந்த நாள் பெருநாள் தினமாக இருக்கிறது. வஹுவ யௌமுல் ஹஜ், அந்த நாளிலேதான் உங்களுக்கு தெரியும், மினாவில் அரஃபாவிலிருந்து மினா முஸ்தலிஃபாவுக்கு வருகை தந்து, மினாவுக்கு வருகை தந்து ஜமராக்களுக்கு கல்லடிப்பது, கால்நடைகளை அறுப்பது, முடிகளை களைவது, தவாப் செய்வது போன்ற பல வணக்கங்கள் நடைபெறக்கூடிய அந்த தினம் அல்லாஹுக்கு மிகவும் அல்லாஹ்விடத்திலே மிகவும் சிறந்த நாளாக இருக்கிறது. எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஹாஜிமார்கள் இல்லாதவர்கள் எனவே இந்த அரஃபா நோன்பை நோட்பதோடு இந்த நோன்புடைய நன்மையை கருதி நழுவ விட்டு விடாமல் அதனை நோட்பதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே இந்த நாட்களிலே சாலிஹான நல்ல வணக்கங்கள் செய்வது அல்லாஹுக்கு மிக விருப்பமானது என்ற அந்த ஹதீஸுக்கு ஒப்ப நாம் என்னென்ன சாலிஹான வணக்கங்கள் இருக்கிறதோ அவைகள் அனைத்தையும் செய்யலாம். தொழுவது, தர்மம் கொடுப்பது, அல் குர்ஆன் ஓதுவது, பிறருக்கு உதவுவது, குடும்பத்தாரை அரவணைப்பது போன்ற எல்லா விதமான வணக்கங்களையும் செய்யலாம். ஆனால் நோன்பு நோட்பது என்பது ஒரு சாலிஹான வணக்கம் என்ற ரீதியிலே நோன்பும் நோட்கலாம். ஆனால் குறிப்பாக நோன்பு நோட்க வேண்டும் என்று நபி அவர்கள் குறித்த நாள் துல்ஹஜ் மாதத்துடைய 9வது நாள் அரஃபாவுடைய அந்த நோன்புதான் என்பதை நபி அவர்கள் குறிப்பாக கூறியிருப்பதை இந்த இடத்திலே நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இவ்வாறான ஒரு பொன்னான காலத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற நாம் எவ்வாறு நம்மை பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும், நம்மை நாம் எவ்வாறு ஆக்கிக் கொள்ள வேண்டும்? முதலாவதாக, ஒரு நல்ல காலம் என்னை அடைய இருக்கிறது, ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை நான் அடைய இருக்கிறேன். எனவே நாம் திறந்த மனதுடன் தௌபா செய்து கொள்ள வேண்டும். நமது பாவங்களை அல்லாஹ்விடத்தில் முன்வைத்து அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கோர வேண்டும். எல்லா விதமான பாவங்கள், நமது வாழ்வில் நடைபெறக்கூடிய பாவங்களை விட்டும் நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் பாவங்கள் தான் நன்மைகள் அடைந்து கொள்வதற்கு தடையாக இருக்கின்றது. அதே போன்று இரண்டாவது, நாம் இந்த 10 நாட்களிலே என்னால் முடியுமான அதிக உச்சகட்ட நன்மைகளை செய்வதற்கு நான் முயற்சிப்பேன் என்ற உறுதியான எண்ணத்தை நாம் வரவழைத்துக் கொள்ள வேண்டும். எவர்கள் இவ்வாறு உறுதியான எண்ணத்தை வரவழைத்துக் கொள்கிறார்களோ அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா அந்த நன்மைகளை செய்வதற்கு அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா உதவியாளனாக இருப்பான். அதே போன்று நாம் அடையக்கூடிய இந்த துல்ஹஜ் மாதத்திலே முக்கியமான ஒரு விடயம்தான் உதுஹையா கொடுப்பது. எனவே இந்த இடத்திலே அவைகளை நான் சுருக்கமாக நினைவிட்டுக் கொள்கிறேன். உதுஹையா என்பது ஒரு முக்கியமான ஒரு வணக்கமாக இருக்கிறது. எனவே இந்த உதுஹையா கொடுப்பதற்காக யாரெல்லாம் நாடினார்களோ, அதாவது துல்ஹஜ் மாதத்துடைய பிறை தென்பட்டு விட்டதென்றால், துல்ஹஜ் மாதம் நுழைந்து விட்டதென்றால், அவர் உதுஹையா கொடுக்க நாடி இருந்தால் அவர் அந்த துல்ஹஜ் முதல் நாளிலிருந்து உதுஹையாவை கொடுக்கும் வரும் வரை அவருடைய நகங்களை களைவது, முடிகளை களைவதை தடுத்துக் கொள்ள வேண்டும். எனவே துல்ஹஜ் மாதம் வருவதற்கு முன்னால் உதுஹையாவை நாடக்கூடியவர்கள் அவர்களது நகங்களை வெட்டி முடிகள் தேவையானவைகளை களைந்து தன்னை ஆயத்தப்படுத்த வேண்டும். ஏனென்றால் இந்த முடிகளை களைவது, நகங்களை களைவது தடுக்கப்பட்ட ஒரு விடயம், நுட்பம் என்னவென்றால், இந்த ஹாஜிமார்கள் இந்த காலத்திலே அவர்கள் முடிகளை களைய மாட்டார்கள், நகங்களை களைய மாட்டார்கள் என்ற போன்ற சிறிய விடயங்களிலே நாமும் ஒரு பங்காளர்களாக இருப்பதற்காக இருக்கலாம் என்ற கருத்து சொல்லப்படுவதை நாம் காணலாம். எனவே இந்த முடிகளை களைவது, நகங்களை களைவது தடுக்கப்பட்டது உதுஹியா கொடுக்கக்கூடியவருக்கு. உதாரணமாக குடும்ப தலைவர் கொடுப்பார் என்றால் அவருக்கு மாத்திரம், அவரை சார்ந்தவர்கள் யாருக்காக எல்லாம் அவர் கொடுக்கிறாரோ, தனது மனைவி, குழந்தைகள் அல்லது பெற்றோர்கள் யாருக்காக கொடுக்கிறாரோ அவர்கள் தாராளமாக நகங்களை களைவது, முடிகளை களைவது போன்ற விடயங்களில் ஈடுபடலாம். அடுத்ததாக இந்த உதுஹையா விடயத்தில் ஒரு முக்கியமான விடயம், நாம் இருக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பத்திலே நமது நாட்டு நிலவரங்களை கருத்தில் கொண்டு, நாட்டு சட்டத்திட்டங்களை பார்த்து எந்த விதத்திலும் இந்த இஸ்லாமிய கடமை நிறைவேற்றுவதற்கு குந்தகம் விளைத்து விடாமல், இந்த இஸ்லாமிய இந்த கடமை நிறைவேற்றுவதிலே பாதிப்புகள் நடந்து விடாமல் சட்டத்திட்டங்களை அணுகி கால சூழலுக்கு இப்ப நாம் நம்மை பழக்கப்படுத்திக் கொள்வதற்கு முயற்சிக்க வேண்டும். எனவே இந்த உதுஹையா கொடுக்கக்கூடிய நேரம் பெருநாள் தினம், பெருநாள் தொழுகையை தொழுது விட்டு வந்து இந்த உதுஹையாவை கொடுக்க வேண்டும். ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர். பெருநாள் தொழுகை முடிந்ததற்கு பின்னால் தான் இந்த உதுஹையாவை கொடுக்க வேண்டும். உதுஹையாவை பொறுத்தவரையிலே உதுஹையா கொடுக்கக்கூடிய பிராணிகள் ஒட்டகம் அது 5 வயது பூர்த்தியுடையதாக இருக்க வேண்டும், மாடு 2 வயது பூர்த்தியுடையதாக இருக்க வேண்டும், ஆடு 1 வயது பூர்த்தியுடையதாக இருக்க வேண்டும். இந்த ஒட்டகத்தையும் மாட்டையும் பொறுத்தவரை 7 நபர்கள் சேர்ந்து அவைகளை கொடுக்கலாம். ஆட்டை பொறுத்தவரையிலே ஒரு தனிநபராகத்தான் கொடுக்க வேண்டும். இதற்கு ஆதாரமாக ஜாபிர் ரலியல்லாஹு தஆலாவுடைய ஹதீஸ் நமக்கு ஆதாரமாக இருக்கிறது. இந்த சுல்ஹுல் ஹுதைபியாவின் போது உம்ராவுக்கு போக தடை வந்த போது நபி அவர்கள் அங்கே ஒட்டகத்தையும் மாடுகளையும் அறுத்த சம்பவம் நமக்கு தெரியும். அந்த ஜாபிர் ரலி அவர்களுடைய அந்த ஹதீஸிலே ஒட்டகத்தை 7 பேர் சேர்ந்தும் மாட்டை 7 பேர் சேர்ந்தும் அறுத்த வரலாறு இருக்கின்றது. எனவே ஒட்டகத்தையும் மாட்டையும் 7 நபர்கள் சேர்ந்து கொடுக்கலாம். அதே போன்று இந்த ஒட்டகங்கள், கால்நடைகள், ஆடு மாடு ஒட்டகங்கள் குறைகளை விட்டும் பரிசுத்தமானதாக இருக்க வேண்டும். அதே போன்று இந்த உதுஹியாக்கள் கொடுக்கக்கூடிய நேரம் பெருநாள் தொழுகை முடிந்ததிலிருந்து, அதாவது துல்ஹஜ் 10, துல்ஹஜ் 11, 12, 13 மக்ரிப் தொழுகை வரும் வரை இந்த உதுஹியாக்களை கொடுக்கலாம். எனவே நாம் இந்த துல்ஹஜ் மாதம் அடையக்கூடிய தினம் இந்த சவுதி அரேபிய காலண்டர் நாள்காட்டியின் பிரகாரம் வரக்கூடிய செவ்வாய் அல்லது புதன்கிழமை நாம் 29, 30 நாம் இந்த துல்காதாவை முடிக்க இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அந்த பிறை அறிவிப்பை பொறுத்து நாம் துல்ஹஜ் மாதம் நுழைந்ததை அறிந்து கொண்டு அந்த நாளிலிருந்து நாம் இந்த ஒழுங்குமுறைகளை பேணிக் கொள்வதோடு நாள் வருவதற்கு முன்னால் உதுஹியா கொடுக்க நியத்து வைத்தவர்கள் ஒழுங்கான கால்நடைகள், அதற்கு தேவையான சூழல்கள், என்னென்ன சட்டத்திட்டங்கள், நாட்டு நிலவரங்களை எல்லாம் அறிந்து முறையாக நிறைவேற்றுவதற்கு முயற்சிக்க வேண்டும். மாற்றமாக அவசரமாக நான் இந்த 4 நாட்களிலும் உலுஹியாவை கொடுக்கலாம் என்று அங்கே நாட்டிலே பிரச்சனைகள் குழப்பங்கள் வரும் என்றால் அவைகளை கருத்தில் கொண்டு அந்த சட்ட திட்டங்களுக்கு நாம் ஏற்றால் போல் நாம் நமது வணக்கங்களை பிரச்சனைக்குள் மாட்டிக்கொள்ளாமல் ஆக்கிக் கொள்ளாமல் நாம் இலகுவான முறையிலே மென்மையாக அதை நிறைவேற்றுவதற்கு முன்கூட்டியே ஏற்பாடுகளை செய்து கொள்வதற்கு உலகை கொடுக்கக்கூடியவர்கள் முயற்சிக்க வேண்டும். எனவே வல்ல அல்லாஹ் வரக்கூடிய அந்த துல்ஹஜ் மாதத்தை அடைந்து அந்த மாதத்திலே என்னென்ன சாலிஹான அமல்கள் செய்து அவனுடைய விருப்பத்துக்குரிய நல்லமல்களாக எம்மை ஆக்கிக் கொள்ள முடியுமோ அவைகளுக்கு நாம் நம்மை முடியுமான உச்சகட்ட முயற்சிகளை செய்ய வேண்டும். எனவே வல்லவன் அல்லாஹ் அந்த நாட்களை அடைந்து பல நன்மைகள் செய்து அல்லாஹுடைய அன்பையும் அரவணைப்பையும் பெற்ற நன்மக்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா.